Hi friends, welcome to Murugamma samayal. இன்றைக்கி வந்து பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஒரு ரெண்டு பீர்க்கங்காயை நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் இலசாக தான் இருக்குது. கொஞ்சம் இலசாகிறது போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் அளவு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இது குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு ரெண்டு விசில் வர வச்சுக்கலாம். ரெண்டு விசில் வந்தால் போதும். முதல்ல இது வேக வச்சுக்கலாம். குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். நான் வந்து பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எண்ணெயில் போட்டு நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வர வரைக்கும் வறுத்துக்குனா குழம்பு இன்னும் கூட டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ப்ரௌனாக வறுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது ஒரு இருபது இருபது இருக்கும். கட் பண்ணி வச்சுக்கிறேன். பச்சை மிளகாய் ரெண்டு நல்லா சேர்த்து எல்லாத்தையும் வதக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை ஒரு கொத்து. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினோமே ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா உல ஓரளவுக்கு வதங்கி இருக்குது. இதில் வந்து சாம்பார் தூள் ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, அப்புறம் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு மிளகாத்தூள் இது இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் எல்லாத்தையும். தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஒரு பத் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அந்த மசாலாலாம் நல்லா கொஞ்சம் இதாகட்டும், கிரேவி மாதிரி வரட்டும். மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது ஓரளவுக்கு எல்லாம் நல்லா வதங்கி நல்லா கிரேவி மாதிரி வந்திருக்குது. இப்போ வந்து கட் பண்ணி வச்சு பீர்க்கங்காய் போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். அந்த மசாலாலாம் நல்லா வதங்கணும். பீர்க்கங்காய் நல்லா கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். மூடிடலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு வாட்டி நல்லா கிளறலாம். அது மசாலா நல்லா வதங்கியிருக்குது. பீர்க்கங்காய் கொஞ்சமாக வெந்திருக்குது, ஒரு பாதி அளவுக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வைக்கலாம். ஒரு அரை கப் தண்ணி ஊற்றினா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். இது பீர்க்கங்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பீர்க்கங்காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வேக வச்ச பருப்பு இதில் போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு வேக வச்சோமில்ல அது. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருந்தால் போதும். நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நீங்கள் உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு இப்போ பார்த்துக்கணும். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். நம்ம பச்சை மிளகாவும் ரெண்டு போட்டுக்கிறோங்க. காரம் கரெக்டாக தான் இருக்குது. ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லாம் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து சாதம் சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.